ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து நாம நிறைய ஆன்மீக தகவல் பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது காலையில் கண் விழித்தவுடன் பார்க்கக்கூடிய மங்கள பொருள் என்ன அப்படின்றதான் நாம முதல்ல சிந்திக்க இருக்கிறோம். பொதுவா காலையில் நம்மளுடைய உடலில் அதிகப்படியான பஞ்சபூதத்திலே வலிமையானது எது அப்படின்னா நெருப்பு தத்துவம். இந்த நெருப்பு தத்துவத்தை குறிக்கக்கூடியது எது அப்படின்னா நம்ம கண்கள். நம்ம காலையில எந்த ஒரு பொருளை பார்க்கிறோமோ அந்த பொருளினுடைய கிரக வடிவ குணங்களை தான் நம்ம அந்த நாள் முழுவதும் அனுபவித்தாக வேண்டும் என்பதை நம்ம முன்னோர்கள் சாஸ்திர சம்பிரதாயமாக நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். ஆகையினால பாத்தீங்கன்னா காலையில் நாம் என்ன பொருளை பார்க்கிறோமோ அந்த பொருள் எந்த கிரக சம்பந்தப்பட்டதோ அதற்குரிய உணர்வு நிலை அப்படின்றது நம்மளுடைய லைஃப் லாங் முழுக்க நம்மளை அதற்கான சூழல்களை உருவாக்கி கொடுக்கும். இப்போ காலையில நாம எந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம் அப்படின்னா பொதுவா இருட்டில் நமக்கு கண் தெரியாது. ஆனா காலையில எழுந்த உடனே நம்ம போகக்கூடிய இடம் எங்கவா இருக்குன்னா கழிவறையாகத்தான் இருக்கிறது. சோ அப்ப நம்ம வெளிச்சத்தில் முதல்ல கண்ணை திறந்து பார்க்கிற இடமே கழிவறை தான். அப்போ இந்த கழிவறை அப்படின்றது சந்திர பகவான் முழுமையாக நீச்சம் அடைகிற இடம். இந்த இடத்திற்குட்பட்ட அந்த ஒரு குழியை நாம பார்க்கும் பொழுது அன்றைய நாள் முழுவதும் நமக்கு அதிக மன அழுத்த நிகழ்வுகள் தான் அதிகமா இருக்கும். அதனால எப்போதுமே காலையில் எழுந்த உடனே நம் உடலில் சூரிய சந்திர வடிவாக இருக்கக்கூடிய இந்த கண்கள் நல்ல பொருளை மட்டுமே பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்த்தால் முழுமையாக கிரகதோஷங்கள் நீங்கி நல்ல உணர்வுகளையும் புத்துணர்ச்சிகளையும் நாம நிறைவாக பெறலாம். சரி, அதன் அடிப்படையில எதை முதல்ல நம்ம பார்க்கலாம் அப்படின்னா நம்மளுடைய வலது உள்ளங்கை. இந்த வலது உள்ளங்கை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இதை ஹஸ்தம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த கையில தான் சரஸ்வதி தேவி முழுமையாக வாசம் செய்யறதாக நம்பப்படுகிறது. அதில் மருதாணி இருக்கும் பொழுது முழுமையாக சரஸ்வதி மகாலட்சுமி இருவருமே வாசம் செய்யறதாக என்ன பண்ணப்படுதுன்னு நம்பப்படுது. அதனால காலையில எழுந்ததுமே நம்ம பார்க்கக்கூடிய முதல் பாகமா எது இருக்கும்னா நம்மளுடைய கையாகத்தான் இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம் எதை பார்த்தால் நல்லது அப்படின்னா நிறைந்த சொம்புல நிரப்பி வைத்திருக்கக்கூடிய நீர். இந்த நீரை நம்ம காலையில எழுந்த உடனே பார்க்கின்றோம் என்றால் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும்னு நம்பப்படுகிறது.
மூன்றாவது விஷயம் மலர்ந்த புஷ்பங்கள். அதாவது இரவுல வந்து பாத்தீங்கன்னா மொட்டாக இருக்கக்கூடிய புஷ்பங்களை வாங்கி வந்து நம்ம படுக்கை அறையில ஒரு கிண்ணத்துல நாம நிரப்பி வச்சுட்டு காலையில எழுந்து அந்த மலர்ந்த பூக்களை பார்க்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் நமக்கு புத்துணர்ச்சியோடு இருக்கும். நான்காவது பொருள் என்ன அப்படின்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் அல்லது மஞ்சள் தூள், இந்த ரெண்டு விஷயத்தையுமே நம்ம காலையில் கண் விழித்து பார்க்கிறதன் மூலம் நமக்கு நிறைவான பலன்கள் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியா முகம் பார்க்கும் கண்ணாடி. நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடியில நம்ம முகத்தையே காலையில் நாம் பார்க்கின்ற பொழுது எப்பேற்பட்ட அந்த கண்ணாடிக்கு வந்து நம்மளுடைய துர்சக்திகளை நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆகையினால் முகம் பார்க்கும் கண்ணாடி என்பது அவசியமான ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக நாம் பயன்படுத்தக்கூடிய நகை. இந்த நகையை வந்து ஒரு சின்ன கிண்ணத்திலேயோ இல்லை ஒரு டப்பாலேயோ நம்ம என்ன பண்ணுவோம்னா நைட் டைம்ல தூங்கும் பொழுது இந்த ரிங் வளையல் எல்லாம் கழட்டி வச்சிருப்போம். அந்த தங்க குவியலை நாம காலையில் பார்த்தாலும் அந்த நாள் முழுவதும் சிறந்த நாளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கணவர் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது மனைவியின் முகம், இது வந்து முழுமையாக லக்ஷ்மி வசியம். சோ இந்த இடத்துல கணவர்கள் எல்லாம் மனைவியின் முகத்தை பார்ப்பதும் நல்ல ஒரு சுக்கிரவசியத்தை உருவாக்கி கொடுக்கும். சிறு குழந்தைகளுடைய முகமும் நல்ல ஒரு மாற்றத்தை மனதில் வந்து தெளிவாக ஏற்படுத்தும். இந்த பொருள் பட்டியல் அனைத்துமே நாம் காலையில் பார்க்கின்றோம் என்றால் அந்த நாள் ஒரு சுபத்துவமான நிறைவான நம் மனதில், அதிலும் குறிப்பா சந்திராஷ்டமம் அப்படின்னு வரும்பொழுது நாம் காலையில் கண் விழித்து பார்க்க வேண்டிய இடமாக இந்த மங்கள பொருள் தான் இருக்கணும். இதை பார்த்து முடித்த மாத்திரம்தான் அடுத்து நீங்க பொறுமையா லைட் போட்டு நடந்து கழிவறைக்குள்ள போகணும். இப்போ நிறைய பேர் வந்து தூங்கும் பொழுதே எழுந்திருச்சு போயிட்டு லைட் போட்டா எல்லாம் எழுந்துடுவாங்கன்றதால நேரடியாக பல பேருடைய வாழ்க்கை கழிவறையில் தான் தன்னுடைய நாளினுடைய தொடக்கமே இருக்கிறது. நம் முன்னோர்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் வெளிப்புற கழிவறை இருந்ததுனால எழுந்த உடனே நீரில் பார்த்து பரிகாரம் செய்வார்கள். ஆதவனை பார்த்து வணங்கி அதற்கு பின்பு தன் காலை கடனை கழித்து விட்டு தான் வாழ்வியல் என்பது சிறப்பாக தொடங்கும். அதனால காலையில் எந்த பொருளை நாம் பார்க்கின்றோமோ அதை பொறுத்து தான் நம் வாழ்வு இருக்கிறது. ஸோ அதனால கூர்மையான பொருட்கள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கழிவறை, இதை ரெண்டையுமே நம்ம பார்க்கிறோம் என்றால் அன்றைய நாள் சிறப்பாக இருக்காது. இந்த கழிவறையே எடுத்த மாத்திரமே பார்க்கிறதுன்றது தப்புன்றது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். அதே போன்று காலை எழுந்தவுடன் நவகிரக தோஷத்திற்கு பரிகாரமாக நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, நமக்கு நிறைய மன உளைச்சல்கள் இருக்கிறது, நிறைய பொருளாதார தடை அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்குன்னா அதற்கு மாற்று பரிகாரம் என்ன அப்படின்னா, இரவு தூங்கும் முன் ஒரு சின்ன டம்ளர்ல காய்ச்சாத பசும்பாலை நம்மளுடைய தலைப்பகுதியில வைத்து விடுங்க.
அந்த பசும்பாலை அழகா நம்ம வந்து இரவு முழுவதும் நம்மோடு பயணிக்கணும். இந்த பசும்பாலுக்கு நம் மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் கிரக தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து இதற்கு உண்டு. ஆகையினால் அதற்கு பிறகு காலை எழுந்தவுடன் அந்த பசும்பாலை எடுத்து சென்று நம் வீட்டுல ஏதாவது செடி கொடிகள் இருந்தா என்ன பண்ணணும்னா நாம வடக்கு நோக்கி நின்று அந்த பாலை வந்து செடிகளுக்கு ஊத்திடணும். இவ்வாறு தொடர்ந்து ஒரு 7 நாள் செய்யும் பொழுது உங்கள் மனம் முழுமையாக புத்துணர்ச்சி அடைகிறத கண்கூட உங்களால பார்க்க முடியும். அதற்கு அடுத்தபடியா அடுத்த 7 நாள்ல நீங்க என்ன பண்றீங்கன்னா தொடர்ந்து காலை வெறும் வயிற்றில் என்ன பண்ணும்னா இளநீரோடு குங்குமப்பூ அல்லது வந்து பாத்தீங்கன்னா பசும்பாலோடு கல்கண்டு குங்குமப்பூ நீங்க இணைத்து சாப்பிடும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு மனதில் வந்து நிறைய குழப்பங்கள் இருந்தா அதுல வந்து தெளிவடையக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கும். அதே போல எப்போதுமே எனக்கு எதிர்மறை சிந்தனை தான் ரொம்ப அதிகமா இருக்கு, நான் எங்க புறப்பட்டாலுமே நான் நெகட்டிவை மட்டும்தான் ஃபர்ஸ்ட் என்னால திங்க் பண்ண முடியுது, இந்த மாதிரி மனநிலை இருப்பவர்கள் என்ன பண்ணும்னா அகில் சந்தனக்கட்டைன்னு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இந்த அகில் சந்தனக்கட்டையையும் அதற்கு அடுத்தபடியா வசம்புன்னு கிடைக்கும், நார்மல் சாண்டல்வுட்டும் கிடைக்கும். ஸோ இந்த வசம்பு, அதுக்கு பிறகு ஒரிஜினல் சந்தனக்கட்டை, அதுக்கப்புறம் அகில் கட்டை, இதையெல்லாம் பன்னீர் விட்டு நல்லா சந்தனக்கட்டையில மூன்றையும் சம பங்கு அளவு இழைத்து நம்மளுடைய புருவ மத்தியில வச்சுட்டு போனோம்னா நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்கள் படிப்படியாக குறைவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. இதையும் ஃபாலோ பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த காலையில் கண் விழித்து பார்க்கக்கூடிய விஷயங்களையும் செயல்படுத்துங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் இருக்கும். மேலும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.